அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். எரேமியா முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நான் விடாய்த்த ஆத்மாவை சம்பூரணம் அடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்மாவையும் நிரப்புவேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் என்றைக்கு இந்த பிரச்சனை மாறும் என்று சொல்லி ஏங்கி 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 தவித்து, ஆண்டவர் என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் என்று யோசித்து நீங்கள் ஒருவேளை தொய்ந்து போயிருப்பீர்களானால், மனம் அடிவடைந்திருப்பீர்களானால், இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். விடாய்த்த ஆத்மாவை சம்பூர்ணம் அடைய பண்ணி தொய்ந்து போன எல்லா ஆத்மாவையும் நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் பிரச்சனைகளை மாற்றும் நேரம் இது. ஆண்டவர் உங்களுடைய ஆத்மாவை சம்பூர்ணமடைய பண்ணுகிற நேரம் இது. இதுவரைக்கும் ஒன்றும் கிடைக்காமல், நீங்கள் விரும்பியது எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல், நீங்கள் ஜெபித்தது நடக்கவில்லை என்று சொல்லி ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு சம்பூர்ணமான காரியங்களை செய்கிற நாட்களிலே வந்து நிற்கிறீர்கள். ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிற நாட்களிலே வந்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். யாபேஸ் என்கிற ஒரு தேவனுடைய மனிதன் வேதத்தில் இருந்தான். அவன் எல்லாராலும் ஒடுக்கப்பட்டு, எல்லாராலும் புறந்தள்ளப்பட்டு, அவனுடைய நாட்கள் சிறுமையான நாட்கள், அவனை யாரும் நேசிக்காத நாட்களிலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவன் ஜெபித்தான். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதித்து என்னுடைய எல்லையை பெரிதாக்கி என்னோடு கூட இரும் ஆண்டவரே, எனக்கு யாரும் இல்லை என்று ஆண்டவரை நோக்கி புலம்பினான். அதுவரை அவனை யாரும் கண்டு கொள்ளாதவர்கள் ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையை மாற்றத் தொடங்கின அந்த நாட்களில் இருந்து அவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை அவன் பார்த்தான். எப்படி அவன் ஜெபித்தானோ அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில கொடுத்து, தொய்ந்து போயிருந்த அவனுடைய ஆத்மாவை, விடாய்த்து போயிருந்த அவனுடைய ஆத்மாவை அன்புக்காக ஏங்கி, அரவணைப்புக்காக ஏங்கி, அற்புதத்துக்காக ஏங்கி, ஆசீர்வாதத்துக்காக ஏங்கி போயிருந்த அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். அவனுடைய வாழ்க்கை மாறினது. கர்த்தர் அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். இன்றைக்கு நீங்கள் அதே நிலைமையில் நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது அற்புதம் நடக்கும்? ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற ஒரு நாட்களில் தான் இப்பொழுது நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் இங்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, விடாய்த்து போன ஆத்மாவுக்கு ஆண்டவர் சம்பூர்ணத்தை தருவார். தொய்ந்து போயிருக்கிற ஆத்மாவை நன்மையினால் நிரப்புவார். நீங்கள் அற்புதங்களுக்காக ஜெபித்து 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 தொய்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த காரியங்கள் மாறுமா மாறாதா என்கிற நிலைமையில் அதற்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து விடாய்த்து போயிருக்கிறீர்களா? குடும்ப பிரச்சனைகள் மாறுமா என்று சொல்லி அதற்காக ஜெபித்து ஜெபித்து தோய்ந்து போயிருக்கிறீர்களா? உங்கள் குடும்ப பிரச்சனைகள் மாறும். உங்களுடைய இந்த வியாதி அநேக நாட்களாக அநேக வருடங்களாக உங்களை தொல்லை பண்ணி கொண்டு இது மாறாது என்கிற நிலைமையில் நீங்கள் தோய்ந்து போய் நின்று கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். ஆண்டவர் நிச்சயமாகவே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி செய்வார்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.